Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா கோயம்பேடு மார்க்கெட் தான் வந்திருக்கோம். எதுக்குன்னா ஊருக்கு நாங்கள் குலசாமி கும்பிட போகிறோம். அதுக்கு வந்து மாலை எல்லாம் வாங்குறதுக்கு, தேங்காய் பழம் எல்லாம் வாங்குறதுக்கு தான் போகிறோம். நாங்கள் இங்கேருந்தே வாங்கிடுவோம். மாலை வாங்கி ஆர்டர் கொடுத்தாச்சு. சாயங்காலம் வந்து வாங்கணும். மாலை ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு எப்போதும் வருஷம் வருஷம் நாங்கள் வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது. சிவன் ராத்திரி முடிஞ்சு மூணாவது நாள் நாங்கள் போவோம். எங்கள் குலதெய்வ கோயிலில் அப்போ தான் சாமி கும்பிடுவாங்க, விசேஷமாக இருக்கும். தேங்காய் வாங்க தான் போயிட்டுருக்கோம். தேங்காய்லாம் ரொம்ப ஜாஸ்திங்க. 22 ரூபா ஒரு தேங்காய். போன வருஷம்லாம் 17 ரூபா தான் விற்றுச்சு. 17 காய் வாங்கிட்டு அப்புறம் லெமன் வாங்க போகிறோம். லெமன் பரவாயில்ல, ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. லெமன் வாங்கிட்டு அப்புறம் இது அது என்னது தேங்காய் பழம் அதெல்லாம் வாங்குறதுக்கு போகிறோம். தட்டு, அந்த வாழை மட்டை தட்டு தான் நான் வாங்குவேன் எப்போதும். ஏன்னா தாம்பாள தட்டுலாம் தூக்கிட்டு போக முடியாது. அதனால் பஸ்ஸில் இதுவே 4 பைய ஆயிடுச்சு. 4 பைய ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு தூக்கிட்டு போகிறதுக்கு. அப்புறம் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கோம் பஸ்ஸுக்கு. எங்கே வந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பேசுகிற வேலை தான், ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பாங்க. பஸ்ஸு ஏறியாச்சுங்க. பஸ்ஸு ஏறி உக்காந்துட்டோம். உட்காந்து போயிட்டுருக்கோம் பஸ்ஸில். அப்புறம் போயிட்டு காலைல இறங்கியாச்சு. இறங்கி ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். அப்புறம் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க பையனும் அங்கே வந்து இறங்கிட்டாங்க. அவங்க வந்து வேறு பஸ்ஸில் வந்தாங்க, நாங்கள் வேறு பஸ்ஸில் வந்தோம். அவங்க பையனும் அங்கே இறங்கி எல்லோரும் சரி பார்த்துட்டோமேன்ட்டு அப்புறம் எல்லாம் அங்கே குளிச்சு கிளிச்சிட்டு பண்ணிவிட்டு சரின்ட்டு சாப்பிட்டோம். எல்லோரும் ஒன்றா தான் சாப்பிட்டோம் காலை டிஃபன். ஏன்னா நான் மாத்திரை போடணும், அதனால். அப்புறம் ஜூஸு, சர்பத்து, காஃபி எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு இந்த வாட்டி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் எல்லாம் பாதி கிளிப்பு தான் ஒழுங்காகவே எடுக்க முடியல. அடுத்த வருஷம் உங்களுக்கு நல்லா நாங்கள் எடுத்து வீடியோ எடுத்து போடுறோம். இது விநாயகரை கும்பிட்றோம். நான் எடுக்கலை வீடியோ. இப்போ மொட்டை அடித்ததுனால பேரன் அழுதுகிட்டே இருக்காங்க. ரொம்ப அழுகுறான். சாமி கும்பிட்டு ஏதோ பேசிட்டு கிண்டல் பண்ணிட்டு வரோம், என்னன்னு தெரில, ஞாபகம் இல்லை. அவங்க தம்பிக்கிட்ட, எங்கள் மருமக தம்பிக்கிட்ட ஏதோ சொல்கிறாங்க.
துர்க்கைக்கு சாமி இது வந்து தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தியை கும்பிட்றாங்க. கும்பிட்றோம். எல்லா சாமிக்கும் அர்ச்சனை பண்ணிவிடுவோம். ஒரு சாமியை விடுறதில்ல, எல்லா சாமிக்கும் அர்ச்சனை பண்ணுறது. இங்கே அப்புறம் எங்கள் குலதெய்வம் கோயிலில் ஒரு வெள்ளை இருக்க செடி இருக்குங்க. எப்போதுமே இருக்கும், எப்போதுமே இருக்கும். போன வருஷம் பட்டு போச்சு. பட்டு போனோடனே இன்னொரு கிளை விட்டு வருது. இப்போ தான் துளுத்து வந்துக்கிட்டு இருக்குது. அதில் இந்த வருஷம் எங்களுக்கு எப்போதுமே நான் வெள்ளை இருக்க பூ பறித்து விநாயகருக்கு வச்சுருவேன். இந்த வருஷம் இல்லையேன்னு நினச்சேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க கரெக்டாக 3 பூ மட்டும் பூத்துருந்துச்சு அந்த குட்டி செடியிலேயே. அப்புறம் அதை பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. நான் எடுத்த வீடியோ அதை ஒன்று எடுத்தேன். ஆனால் அது எங்கேன்னு தெரியலை, டெலீட் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. இந்த பக்கம்தான் இருக்குது வெள்ளை இருக்க செடி. இந்த நாங்கள் நிற்கிறோம் இல்லையா, எங்களுக்கு பின்னாடி தான் இருக்குது. இது வந்து துர்க்கை, துர்க்கையை கும்பிட்றோங்க. கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் போகும், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் போடுறேன் லாங் வீடியோ. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மாற்றிக்கிறோம். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை எடுத்து போடுறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா வெள்ளிக்குறிச்சின்னு ஒரு ஊர். திருப்பாச்சேத்திலேருந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும் வர்றதுக்கு. ஆட்டோவில் தான் வரணும். ஆட்டோவுக்கு ஒரு 150 ரூபா கேட்பாங்க. 1/2 அன் ஹவர் 40 நிமிஷம் ஆகும்னு வைங்களா, 150 ரூபா கேட்பாங்க. எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு தான் எங்கள் சாமியை லாஸ்ட்டில் கும்பிட்றது. எங்கள் வீட்டுக்காரோட பிறந்த ஊர். எங்கள் வீட்டுக்காரோட பிறந்தவங்க 5 பேர், 6 பேர், ஒரே ஒரு அக்கா, மீதி எல்லாரும் அண்ணனுங்க தான். இவர் தான் நாங்கள், எங்கள் வீட்டுக்காரர் தான் கடைசி பையன். எப்படி இருக்கான் பாருங்க, மொட்டை அடிச்சு மொட்டை பாஸ். இன்னும் நீங்கள் வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. மொட்டை அடிக்கிறாங்க. மொட்டை அடிக்கும் போதெல்லாம் நான் இல்லை, நான் வந்து அவங்க பெரியண்ணன் வீட்டுக்கு போயிட்டோம். நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தானா. பிளேடு பட்டுருச்சு போல இருக்குது. பிளேடு பட்டோன்னா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டானான். தேமி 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 அழுதுருக்குறான். அப்போ பிடிச்ச அழுகை தான் கோயிலை விட்டு வெளியில் வர்ற வரைக்கும் அழுகையை விடலை அவன். யாருக்கிட்டேயும் வரமாட்டான்ட்டான், அவங்க அப்பா கிட்ட தான் இருந்திருக்கிறான். அப்புறம் இவங்க வந்து சமயன், எங்கள் சாமிக்கு எதிர்த்த மாதிரி இருக்கும். இவர் தான் ஊரை காக்கிறவராம், காவல் தெய்வமாக. விபூதி அள்ளி பூசிட்டு.
அப்புறம் எண்ணெய் வாங்கிட்டு போனோம். அணையா விளக்கு வாங்கி வச்சுருக்கோம் நாங்கள். இவங்க 5 பேரும் தான் வாங்கி வச்சாங்க. எங்கள் மூத்தார் எல்லோரும் சேர்ந்து, அண்ணன் தம்பிங்க சேர்ந்து பேர் 5 பேர் வாங்கி வச்சாங்க. 5-6 பேரும். நாங்கள் வருஷம் வருஷம் வந்து போகும்போது எண்ணெய் வாங்கிட்டு போவோம். இந்த வருஷமும் வாங்கிட்டு வந்தோம். எல்லாரையும் ஊற்ற சொன்னாங்க, ஊற்றினோம். அப்புறம் நாங்கள் மாதம் மாதம் காசு போட்டு விட்ருவோம். காசு 2 பேரும், அவங்க மூணாவது அண்ணனோட பையன் சென்னையில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் இந்த எண்ணெய் ஊற்றுறாங்கள அவங்க தான். அவங்க நாங்களும் சேர்ந்து காசு போட்டு விட்ருவோம். மாதம் மாதம் காசு போட்டு விட்டா அவங்க வாங்கி எண்ணெய் ஊற்றிடுவாங்க. வாங்கி வச்சா மட்டும் போதாதுங்க, அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வாங்கி கொடுக்கணும், எண்ணெய் ஊற்றணும். ஏன்னா இது வந்து கிராமம். நம்ம சென்னையில் இருந்தால் எல்லோரும் ஊற்றுவாங்க, எண்ணெய் இருக்கும். இது வந்து நம்ம கிராமன்றதுனால நம்ம வாங்கி வச்சவங்க தான் அப்பப்போக்கி அதை கவனிச்சுக்கணும். நாங்கள் தூரமாக இருக்கிறதுனால எங்களால் கவனிக்க முடியல. இப்போ ஒரு 3-4 வாங்கி கொடுத்தது ஒரு 4-5 வாட்டி காசு போட்டு விட்டுட்டோம். அவங்கள்ட்ட, அந்த கோயில்காரவங்கள்ட்ட காசு போட்டு விட்டா அவங்க வாங்கி ஊற்றிடுவாங்க. திரி தான் மறந்துட்டு வந்துட்டோம். அப்புறம் இங்கே கிடைச்ச திரியை தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி கோயில், இந்த மாதிரி ஒரு விசேஷத்தில் தான் எல்லோரும் ஒன்று கூடுறது. மற்ற நேரம்லாம் எங்கே பார்க்க முடியாது. எல்லாம் அவங்கவுங்க வேறு வேறு இடத்துல இருக்கிறாங்களா, அதனால் பார்க்க முடியாது. ஏதாவது விசேஷம், கல்யாணம், ஃபங்க்ஷன் அப்படின்னா தான் பார்க்க முடியும். இவங்களோட எங்கள் அக்கா மூணாவது காரைக்குடிக்காரவங்க. இவங்க தான் காரைக்குடியில் இருக்காங்க. இவங்களோட பசங்க தான் சென்னையில் இருக்காங்க. சாமி கும்பிட்றாங்க. அவங்க தான் எங்களோட குலதெய்வம். முத்து கருப்பன், கருப்பன், இருளாயி, பேச்சியம்மா, காளியம்மா, 5 சாமி இருக்கும். இந்தாண்ட நாகம்மா இருக்கும். அவங்க தான். எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் போடுறேன் வீடியோ, பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவே போட முடியல. அடுத்த வாட்டி இன்னும் நல்லா எடுத்து நான் ஊருக்கு போனேன்னா எடுத்து போடுறேங்க. 4 மணிக்கு பஸ்ஸு, அதனால் அவங்க அண்ணன் வீட்டுக்கு போக முடியல. இல்லைன்னா அங்கே போய் சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் தான் கிளம்புவோம். 4 மணிக்கு எங்கள் பையன் டிக்கெட் போட்டாங்களா, அதனால் இந்த வாட்டி தங்க முடியல. இன்னும் ஒரு மாதம் சென்று வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கோச்சிக்கிட்டாங்க பெரிய அண்ணன். சாமி கும்பிட்டோம், கிளம்பியாச்சு. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.